எல்லோருக்கும் இனிய வணக்கம். Welcome to think before. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தேசிய நிகழ்வுகள் ஜனவரி முதல் ஜூன் வரை. முதல் கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் வெளியான ஏஏசிஆர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிக்கையின்படி அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. விடை அறுபத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம். இதற்கான விளக்கம் ஷார்ட்டாக கொடுத்துருப்போம், செக் பண்ணிக்கங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி, ஜனவரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரியில் தொடங்கப்பட்ட நேஷனல் கிரிட்டிக்கல் மினரல் மிஷன் யாரால் அறிவிக்கப்பட்டது? மத்திய அமைச்சரவை. மூன்றாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரியில் ஏரோ இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பெங்களூரு. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு ஆண்டில் பிப்ரவரியில் வெளியான ஸ்டேட் ஆஃப் ஸ்டேட்ஸ் அறிக்கையில் எஸ்டிஜி முன்னேற்றத்தில் முதலிடம் பெற்ற மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை கேரளா. இது வந்து கேரளா வந்து கல்வி, சுகாதாரம், பாலின சமத்துவம் போன்ற துறைகளில் முன்னிலை வகித்தது. அடுத்த கேள்வி, இந்தியா எந்த புதிய விலங்கு பாதுகாப்பு திட்டத்தை அறிவித்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை ப்ராஜெக்ட் நீலகிரி தார். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் நடைபெற்ற கேலோ இந்தியா பாரா கேம்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிக பதக்கங்களில் வென்ற மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஹரியானா. மொத்தம் நூற்றி நான்கு பதக்கங்களுடன் ஹரியானா முதலிடம் பிடித்தது. அடுத்த கேள்வி, மார்ச் மாதத்தில் வெளியான ட்ரேட் வாட்ச் குவார்டர்லி அறிக்கையை வெளியிட்டது யாருன்னு கேட்டிருக்காங்க. நிதி ஆயோக் வெளியிட்டிருக்காங்க. விடை நிதி ஆணையம். அடுத்த எட்டாவது கேள்வி, ஏப்ரலில் இந்தியா எந்த புதிய பாம்பன் பாலத்தை திறந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து மோடி தான் அந்த பாம்பன் பாலத்தை வந்து திறந்து வைத்தார். இது முற்றிலும் புதிய சாலை பாலமாக உள்ளது. பழைய பாலங்கள் வந்து அப்படியே தான் இருக்குது, எதுவும் புதுப்பிக்கல, புதுசாக பாலங்களை வந்து இது பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரலில் இந்தியா ஜஸ்டிஸ் ரிப்போர்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முதலிடம் பெற்ற மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை கர்நாடகா. ஸோ ஷார்ட் நோட் பாருங்கள், கர்நாடகா நீதித்துறை, காவல் மற்றும் சிறை நிர்வாகத்தில் சிறந்த மாநிலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இது India justice report two thousand twenty ஃபைவ்ல கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரலில் இந்தியா எந்த நாடுகளுடன் கடல் பயிற்சியை மேற்கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க.
எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகள் இணைந்து வந்து இந்த கடற்பயிற்சியை மேற்கொண்டிருக்காங்க. நேம் பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி பதினோராவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் இந்தியா எந்த புதிய இ பாஸ்போர்ட்டை அறிமுகப்படுத்தியது? ஆர்எஃப்ஐடி அடிப்படையிலான இ பாஸ்போர்ட்டை வந்து இந்திய அரசாங்கம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்த கேள்வி, மே மாதத்தில் இந்தியா எந்த புதிய தேசிய நீர்வழிகளை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாற்பத்தி ஏழு புதிய தேசிய நீர்வழிகளை செயல்படுத்த வந்து மே மாதத்தில் வந்து திட்டமிட்டிருந்தாங்க. இந்த செயல்பாடுகள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, இந்தியா எந்த தர் சர்வதேச மாநாட்டை நடத்தியதுன்னு கேட்டிருக்காங்க. Waves two thousand twenty five. So wave waves two thousand twenty five என்பது படைப்பாற்றல் மற்றும் கலாச்சார பொருளாதாரத்தை முன்னிறுத்தும் மாநாடு. அடுத்து ஜூன் மாதத்தில் இந்தியா எந்த முக்கிய சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடியது? ஸோ ஜூன் யோகா தினம் வந்து கொண்டாடப்பட்டது. இது எத்தனாவது யோகா தினம் அப்படின்னு கேட்பாங்க. பத் பத்து பத்தாவது யோகா தினம், பத்தாவது சர்வதேச யோகா தினம் லடாக் பகுதியில் கொண்டாடப்பட்டது. அடுத்த கேள்வி, ஜூன் மாதத்தில் இந்தியா எந்த புதிய டிஜிட்டல் அஞ்சல் சேவையை அறிமுகப்படுத்தியது? டிஜிபின், அதாவது உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு பதில் இனிமேல் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து டிஜிபின் இந்திய அஞ்சல் துறை மூலமாக செயல்படுத்த இருக்காங்க. இது ஒரு அஞ்சல் குறியீட்டு சேவையாகும், பார்த்து வச்சுங்க. அடுத்த கேள்வி, ஜனவரியில் வெளியான annual states of education report A S E R two thousand twenty four யாரால் வெளியிடப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. பிரதம் ஃபவுண்டேஷன். அடுத்த கேள்வி, பிப்ரவரியில் வெளியான ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் படி இந்தியாவின் தரவரிசை என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்திய பாஸ்போர்ட் வந்து எண்பத்தி ஏழாவது இடத்தில் உள்ளது. ஸோ எந்த அறிக்கையில் வந்து இது வெளியிட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஹென்லே பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் இதன்படி இந்தியாவின் தரவரிசை வந்து எண்பத்தி ஏழாவது இடத்தில் உள்ளது பாஸ்போர்ட்டில். அடுத்த கேள்வி, மார்ச் மாதத்தில் இந்தியா எந்த புதிய கடல் உயிரியல் உயிரினத்தை கண்டுபிடித்தது? விடை பி, லேப்போதோரஸ் பாரத் எனும் புதிய ஈசோபோட் உயிரினம் ஒடிசாவில் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இது முக்கியமான கேள்வி மாதிரி தெரியும், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரலில் யுஎன்ஓ வெளியிட்ட வேர்ல்டு சோசியல் ரிப்போர்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முக்கிய கவலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமூக நம்பிக்கையின்மை. அடுத்து National current affairs தேசிய நடப்பு நிகழ்வுகளில் லாஸ்ட் கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதத்தில் இந்தியா எந்த புதிய தேசிய தொழில்நுட்ப விருதை அறிவித்தது? கலாம் இனோவேஷன் மெடல். இந்த கலாம் இனோவே இனோவேஷன் மெடல் என்பது இளைஞர்களின் கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் புதிய தேசிய விருதாகும். ஸோ முக்கியமான கேள்வி பார்த்து வச்சுக்கோங்க. இது டிஜிட்டல் இந்தியா மற்றும் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டங்களுடன் இணைந்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்காக அறிவிக்கப்பட்டது. ஸோ இந்த வீடியோ வீடியோ வந்து முழுமையாக இறுதி வரையும் பார்த்தவர்களுக்கு மிக்க நன்றி. இதற்கு அடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். அதுக்கான வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட்டு current affairs தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த டாபிக் வேணுமோ நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.